Hello squad, back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய சுதந்திர சதுக்கத்துக்கு தான் வந்திருக்கோம். சுதந்திர சதுக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வழக்கமாக இலங்கையில் வந்து சுதந்திர தின விழாவானது கோல் பீஸில் தான் பெரும்பாலும் நடந்துகிட்டு வந்துச்சு. இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு 79வது சுதந்திர தினமானது இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய சுதந்திர சதுக்கம் அதில் தான் நடந்துச்சு. சுதந்திர தினத்தன்னைக்கு வருவோம்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருந்தேன், வர முடியாமல் போச்சு. இன்றைக்கி வந்திருக்கேன் ஒரு மாதிரி. நானும் இங்கே வந்ததில்லை இதுக்கு முன்னுக்கு. போய் பார்ப்போம் உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி உள்ளுக்கு போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஸ்குவாட், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கேயும் பார்க்கிங்லாம் கூட இருக்குது. பார்க்கிங் டிக்கெட்லாம் எதுவும் இல்லை. நம்மளோட வெஹிக்கிளை வந்து பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளுக்கு போயிட்டு நம்ம சுற்றி பார்க்கலாம். மெயின் ரோட்லேருந்து பார்த்தோம்னா இதோ இந்த சிலை தெரியும். இது யாரோட சிலைன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இலங்கைக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு முதலாவது பிரைம் மினிஸ்டர் இவர் தான். இவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டொன் ஸ்பிரென் சேனாநாயக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் தான். இவர் நிறைய பதவிகளை வச்சிருக்கார் அந்த டைம்லேயே. அவர் வகிச்ச பதவிகள்லாம் நமக்கு இன்னைக்கு காணக்கூடியதாக இருக்குது. போர்ட் போட்டிருக்காங்க. அதாவது என்ன போட்டிருக்காங்கன்னா, டோன் ஸ்பிரின் சேனாநாயக்க கோமரை மன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், தேசப்பிதா 1948 1952 வரைக்கும் இருந்திருக்காரு. சுதந்திர இலங்கையின் முதல் பிரதமர் இவர் தான். 1942லேருந்து 1947 வரைக்கும். சட்டசபையின் முதல்வராக இருந்திருக்காரு 1931லேருந்து 1947 வரைக்கும். காணி கமத்தொழில் அமைச்சராக இருந்திருக்காரு. இப்படி நிறைய பதவிகளை அவர் வகிச்சிருக்கிறாரு. இவருடைய இறப்பும் போட்டிருக்குது. 1952 தான் இவர் இறந்திருக்கிறார். அதாவது டொன்ஸ்பிரின் சேனாநாயக்கர் அவர். அழகான ஒரு வடிவமைப்பாக இருக்குது. சுதந்திர சதுக்கத்துக்கு பக்கத்திலே ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது. அதில் தான் இவ்வளோ சத்தமாக இருக்குது. வீக்கெண்டில் வந்து எல்லாம் விளாட்றாங்கன்னு நினைக்கிறேன். ஓ எஸ், ஓகே. நம்ம மேலேயும் ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. அதுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது. Do not feed animals, செல்ல பிராணிகள்லாம் கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி போர்டு போடுறாங்க. இது இங்கேருந்து பார்த்தா தாமரை கோபுரம் தெரியுது. இதுக்குள்ளே ஒரு மியூசியமும் இருக்குது. அதுக்கு பேர் சுதந்திர ஞாபகார்த்த நூதன சாலை அப்படின்னு சொல்லி ஒரு மியூசியம் இருக்குது. அநேகமாக இதுன்னு நினைக்கிறேன். சின்ன நுழைவாயிலாக இருக்குது. உள்ளுக்கு குனிஞ்சி தான் போகணும் போல், தலையும் அடிபடும் போல. டிக்கெட்லாம் பெருமளவாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளுக்கு போய் வீடியோ பண்ணலாது. எவ்வளோ சிங்கம்! இலங்கையில சிங்கத்துக்கு பஞ்சமே இல்லை போல். காட்டில் இருக்க வேண்டிய சிங்கம்லாம் இங்கே இருக்குது. இது தேசிய சொத்தாகும். இந்த சூழலில் ஒழுக்கமாக நடந்து கொள்வோம்.
No sitting on the wall, no playing, விளையாட வேணாம்னு போட்டிருக்காங்க. இது என்ன தூண்? உள்ளார போய் பார்ப்போம். செக்யூரிட்டியெல்லாம் போட்டு தான் இருக்காங்க. ஃபாரினர்ஸ் எல்லாம் இருக்காங்க. குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க போல. இந்த சுதந்திர சதுக்கமானது இலங்கையில் ஒரு தொல்பொருள் சின்னமாக காணப்படுறதால இங்கே வந்து நம்ம டீசெண்டாக தான் நடந்துக்கணும்னு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. இந்த சுதந்திர சதுக்கம் வந்து ஒரு தொல்பொருள் வாய்ந்த ஒரு இடமாக தான் கருதப்படுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏன்னா பெரிய அளவு இங்கே பார்க்குறதுக்கு எதுவுமே இல்லை, ஒரு விராந்தை மாதிரி கட்டி போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் இருக்குது இங்கே வந்தால். வேறு எதுவும் பெருசாக பார்க்குறதுக்கு எதுவும் இல்லை. ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது பனியை, அந்த மாதிரி விஷயம் மட்டும் தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. ஒரு பார்க் இருக்குது, பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ பெரிய பார்க் ஒன்று இருக்குது பின்பக்கம். இங்கே வீக்கெண்டில் வந்து எல்லாம் விளாட்றதுக்கும் வருவாங்க. அது இல்லாமல் டெய்லி வாக்கிங் போவாங்க. சுற்றி வேறு ரோடு இருக்குது, நடுவில் தான் இந்த கட்டிடம் அமைஞ்சிருக்குது. ஸ்குவாட் ஒரு சூப்பரான சம்பவத்தை கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க என்னன்னு போய் பார்க்கலாம். அப்போ என்னடா அது விசித்திரமாக இருக்குது. மலைப்பாம்பாடா அது, கழுத்தில் போட்டு போகிறாரு. இப்போ என்ன குரங்கு குட்டி துண்டை தோளில் போட்டிருக்க மாதிரி அவர் பாம்பை தோளில் போட்டுக்கிட்டு இருக்காரு. அம்மா ஆக்சுவலாக அதை தொட்டு பார்க்கறதுக்கு காசாம், அதை எங்கே நம்ம தொட்டு பார்க்குறது? நான் வந்துட்டு நானும் சுதந்திர சதுக்கம்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி நிறைய விஷயம் எதிர்பார்த்து வந்தேன். ஸோ எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. ஆறுதலாக வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் இருக்குது. ஏன்னா கொழும்புல பார்த்தீங்கன்னா எங்கே போனாலுமே காசாக இருக்கும். ஒரு பார்க்குக்கு போனாலும் காசு, எதுக்கு போனாலுமே காசாக தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துக்கு வரதுக்கு காசெல்லாம் எதுவுமே இல்லை, ஃப்ரீ தான். உள்ளுக்கு வந்து நம்ம இதில் போட்டிருக்க ரூல்ஸ் படி கடைப்பிடிச்சி இதுக்கு இருந்தோம்னா ஓகே. அப்படி பேசாமல் இந்த மாதிரி நான் உட்காந்துருக்க மாதிரி எப்படியே ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அப்படியே போகலாம். அதுக்குன்னா இங்கே வரலாம். ஓகே ஸ்குவாட், இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்து போக போக பெரிய பெரிய பிளான்லாம் இருக்குது, சூப்பரான வீடியோஸாக வரும். இப்போதைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வர வர என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோஸாக இருக்கும், எல்லாமே செம்மையான வீடியோஸாக இருக்கும். இல்லாமல் உங்களுடைய ட்ராவலிங் லவர்ஸ் யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கும் நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகே ஸ்குவாட், இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய்.
Notice me now next, VA next, I'm at they neck.